தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் chengalpattu மாவட்டம் thirukachoor என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா.
சுவாமி சுயம்புவாக மேற்கு பார்த்தபடி இருக்கிறார். சிவனினுடைய தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 259வது தேவார தலமாகும். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு. கச்சபேஸ்வரர் திருக்கோவில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்த பொழுது மத்தாக பயன்பட்ட மந்திரமலை கடலில் அழுந்த துவங்கியது. கலங்கிய தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் வேண்ட அவர் கச்சபேஸ்வரர், அதாவது ஆமை வடிவம் எடுத்து மந்திரமலையை தாங்க எண்ணம் கொண்டார். அதற்காக அவர் ஆமை வடிவில் இத்தலத்திற்கு வந்து தீர்த்தம் உண்டாக்கி அதில் நீராடி சிவனை வேண்டி மலையை தாங்கும் ஆற்றல் பெற்றார். எனவே இத்தலத்து சிவனுக்கு கச்சபேஸ்வரர் என்ற பெயரும் இத்தலத்திற்கு திருக்கச்சூர் என்ற பெயரும் ஏற்பட்டது.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
கச்சபேஸ்வரர் திருக்கோவில் அம்பாள் அஞ்சனாட்சி தெற்கு நோக்கியபடி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அஞ்சனம் என்றால் கண் என்று பொருள். இவள் மக்களை தன் கண் போல காத்ததால் இப்பெயர் பெற்றாள். அழகு மிகுந்தவளாக இருப்பதால் இவளுக்கு சுந்தரவள்ளி என்றொரு மற்றொரு பெயரும் உண்டு. இவளது சன்னதிக்கு முன் உள்ள மண்டபத்தில் ஸ்ரீ சக்கரம் உள்ளது. இங்கு பெண்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பம் சிறப்பதாக நம்பிக்கை. விஷ்ணுவுக்கு அருள் செய்த சிவன் அவருக்காக இத்தலத்தில் தியாகராஜராக அஜபா நடனம் ஆடி காட்டியுள்ளார். எனவே இத்தலம் உபயவிட தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. உற்சவராக ஒரு சிறு தொட்டிக்குள் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் தியாகராஜருக்கே திருவிழாக்கள் நடப்பதும் அவரது பெயரிலேயே இத்தலம் அழைக்கப்படுவதும் சிறப்பு. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இத்தலத்து முருகனை குறித்து பாடியுள்ளார். தலவிருட்சம் கல்லால மரம் என்பதால் இக்கோவிலுக்கு ஆலக்கோவில் என்றொரு மற்றொரு பெயரும் உண்டு. நவகிரக சன்னதிகள் இங்கு கிடையாது.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா.
இந்த தலத்தினுடைய பெருமைகள். பசியாற்றிய சிவன் சிவ தல யாத்திரை சென்ற சுந்தரர் திருக்கழுக்குன்றம் சென்றுவிட்டு காஞ்சிபுரம் செல்லும் வழியில் திருக்கச்சூர் வந்தார். நீண்ட தூரம் வந்ததால் களைப்பாலும் பசியாலும் வாடிய சுந்தரர் கோவில் வளாகத்தில் அடியார்களுடன் சேர்ந்து ஓரிடத்தில் அமர்ந்தார். அவரது பசியை போக்குவதற்காக சிவன் முதியவர் வடிவில் சென்று, பசியால் வாடியிருக்கும் உமக்கு நான் சோறு கொடுக்கின்றேன், சற்று நேரம் இங்கேயே அமர்ந்து ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். தன்மேல் அன்பு கொண்டிருந்த முதியவரினுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்த சுந்தரர் மறுக்காமல் அமர்ந்து கொண்டார். சிவன் கையில் ஒரு திருவோட்டை ஏந்தி கொண்டு ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சையை எடுத்து உணவு கொண்டு வந்து விருந்து படைத்தார். சுந்தரரும் அவருடன் வந்த அடியார்களும் உணவை உண்டதும் சிவன் மறைந்தார். சிவனினுடைய அருளை எண்ணி வியந்த சுந்தரர் முதுவாய் ஓரி கதற என தொடங்கி பதிகம் பாடினார். சுந்தரருக்காக இறந்த சிவன் இறந்தீஸ்வரர் என்ற பெயரிலும் கோவில் வெளியே சற்று தூரத்திலும், விருந்து படைத்த சிவன் விருந்திட்டீஸ்வரர் என்ற பெயரிலும் பிரகாரத்தில் தனி சன்னதியிலும் காட்சி தருகிறார்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணே.
இதன் அருகில் மற்றொரு கோவில் உள்ளது, மருந்தீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு. ஒரு சமயம் இந்திரன் தான் பெற்ற சாபத்தினுடைய பலனால் நோய் உண்டாக்கி அவதிப்பட்டான். தேவலோக மருத்துவர்களான அஸ்வினி தேவர்கள் அவனுக்கு எவ்வளவோ மருத்துவம் செய்தும் நோயை குணப்படுத்த முடியவில்லை. எனவே நோயை குணப்படுத்தும் மூலிகை தேடி தேவர்கள் பூலோகம் வந்தனர். பல இடங்களில் தேடியும் மருந்து கிடைக்கவில்லை. அவர்கள் நாரதரிடம் ஆலோசனை கேட்க அவர் மருந்து மலை என்னும் மலையின் குடிக்கொண்டிருக்கும் சிவனையும் அம்பாளையும் வழிபட்டு வந்தால் அவர்கள் அருளால் மருந்து கிடைக்கும் என்று கூறினார். அதன்படி இங்கு வந்த அஸ்வினி தேவர்கள் சுவாமியை வழிபட்டனர். அவர்களுக்கு இறங்கிய சிவன் மருந்திருக்கும் இடத்தை காட்டி அருள் புரிந்தார். தேவர்கள் பலா அதிபலா என்னும் இரண்டு மூலிகைகளை எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்று இந்திரனுடைய நோயை குணப்படுத்தினர். இந்திரனுக்கு மருந்து கொடுத்தவர் என்பதால் இந்த சிவனுக்கு மருந்தீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. மருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் அம்மனினுடைய திருநாமம் இருள் நீக்கிய அம்பாள். சிவன் அஸ்வினி தேவர்களிடம் மருந்து இருந்த இடத்தை காட்டிய போதிலும் அவர்களால் எது சரியான மருந்து என கண்டுபிடிக்க முடியவில்லை. குழப்பத்தில் தவித்த அவர்களினுடைய மனநிலையை கண்ட இரக்கம் கொண்ட அம்பாள் மூலிகையின் மீது ஒளியை பரப்பி அதனை சூழ்ந்திருந்த இருளை அகற்றி அருள் புரிந்தார். இதனால் அம்பாளை இருள் நீக்கியம்பாள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பிரகாரத்தில் பைரவர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் அடுத்தடுத்து இருக்கிறது. சண்டிகேஸ்வரர் பிரம்ம சண்டிகேஸ்வரராக 4 முகங்களுடன் காட்சி தருகிறார். இவருக்கு திங்கட்கிழமைகளில் தேன் அபிஷேகங்கள் செய்து வழிபடுவது சிறப்பு. சிறிய மலையின் மீது அமையப்பெற்ற கோவில் இது. சுந்தரர் இத்தலத்து சிவனை மாலை மதியே மலைமேல் மருந்தே என பாடியுள்ளார். கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரையில் பிரம்மோற்சவம், சித்ரா பௌர்ணமி மருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் மாசியில் பிரம்மோற்சவம், பௌர்ணமியில் கிரிவலம், சோமவாரங்களில் படிபூஜை, திருக்கார்த்திகை போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இந்த ஆலயம் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தல பெருமைகளும் தல வரலாறும் ஆகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆலயத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன், பார்த்து பயனடையவும். நன்றி, வணக்கம்.